எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து வீட்டில் செஞ்ச கத்தாழை ஜெல்லை பற்றி தான். இது நான் வீட்டில் செஞ்ச கத்தாழை ஜெல்லு. என்னடா கத்தாழை ஜெல் வந்து எல்லோ கலரில் லைட் சா சாண்டில் கலரில் இந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து பியூர் கத்தாழை ஜெல். நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நமக்கு வந்து ஜெல் வந்து இப்படி தான் வரும். இந்த மாதிரி லைட்டாக தான் இந்த மாதிரி கத்தாழை கண்டென்ஸ் வந்து கத்தாழை ஜெல் கண்டென்ஸில் வரும். நம்ம கடையில் வாங்குகிற ஜெல் வந்து நல்லா ஒயிட்டாக, நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக, நல்லா வந்து நல்லா இதாக இருக்கும். அதுக்கு அது வந்து எதில் செய்கிறாங்கன்னா, இது வந்து நான் கத்தாழை ஜெல்லில் செஞ்சது. அது வந்து எது அந்த மாதிரி நம்ம செய்யணும்னா நம்ம வந்து ஒன்று கத்தாழை வாட்ரு இல்லைன்னா கத்தாழை எக்ஸ்டென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஜெல் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவுமே நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். ஆனால் இது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் பியூர் கத்தாழை ஜெல். அது வந்து நம்ம வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அதில் வந்து எக்ஸ்டென்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் அது வந்து நம்ம அந்த ஜெல் பதத்துக்கு வர்றதுக்கு, அந்த கண்ணாடி பதத்துக்கு வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் இது பண்ண வேண்டியது இருக்கிறனால அது வந்து கொஞ்சம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சொல்லலாம். இது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு பியூர் கத்தாழை ஜெல். இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் வந்து ஹேருக்கும் அப்ளை பண்ணலாம். பியூர் இது நீங்கள் வந்து ஹேரில் வந்து ஹேர் ஹேர் மாஸ்க் போட்டிங்கன்னா, ஹேர் பேக் போட்டிங்கன்னா அதில் வந்து இந்த ஜெல்லை நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து இந்த ஜெல் யூஸ் பண்ணி நிறையா நிறையா விதமான ஜெல்கை வந்து நம்ம வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அந்த அதை பற்றிய வீடியோலாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ இந்த ஜெல்லை பற்றி நம்ம பார்ப்போம். இது எப்படி நம்ம செஞ்சோம்னா, நீங்கள் வீட்டில் வந்து நல்லா கட்டையான கத்தாழை ஜெல் எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக எடுக்காதீங்க. நல்லா ஹார்டான கத்தாழை ஜெல் எடு கத்தாழையை எடுத்துக்கிட்டு அதை கட் பண்ணி ஒரு நாள் அப்படியே வச்சுருங்க. அதில் வந்து எல்லோ கலரில் வந்து ஜெல் போகும். அந்த ஜெல் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, அதை வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிற அந்த முள்ளை எடுத்துட்டு அந்த கத்தாழை மேலே இருக்க அந்த கத்தாழை இதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை எடுத்தீங்கன்னா, அந்த ஜெல்லை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. இது நம்ம கத்தாழை ஆயில் செய்ய போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம கத்தாழை ஜெல் செய்ய போகிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு மூணு தடவை நீங்கள் வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா க கத்தாழி கத்தாழை இது வரும், சாறு வரும். அந்த சாறை வந்து வடி வடிகட்டி எடுத்துட்டு அந்த பல்ப்பை எடுத்து தனியாக எடுத்துருங்க. சாறை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் கத்தாழை சாறு எடுத்து எக்ஸ்டென்ட் கம்னு இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜெல் கண்டென்சி வர்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தான் அது வந்து எக்ஸ்டென்ட் கம் சொல்லுவாங்க. அதுவும் நேச்சுரல் தான், உங்களுக்கு கெமிக்கல் கிடையாது. நீங்கள் அதனால் அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
அதை வந்து நீங்கள் வந்து அது அந்த கொஞ்சம் ஜெல்லில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கலக்குனீங்கன்னா உங்களுக்கு ஜெல் கண்டென்சி வரும். நீங்கள் அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்தீங்கன்னா அந்த கத்தாழை வந்து நல்லா வந்து கத்தாழை ஜெல்லாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த மீதி இருக்கிறதையும் அந்த மீதி கத்தாழை சாறில் போட்டு அப்படியே கலக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கத்தாழை ஜெல் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒன் டே ஃபுல்லும் அந்த கத்தாழை ஜெல்லை அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. ஒரு இல்லைன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸை வந்து அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹோம்மேட் கத்தாழை ஜெல் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து எப்படி செஞ்சாலும் ஹோ வீட்டில் செய்கிறப்ப உங்களுக்கு கத்தாழை ஜெல் வந்து ஒன்று லைட் க்ரீன் இல்லைன்னா இந்த மாதிரி லைட் சாண்டில் இந்த மாதிரி கலரில் தான் வரும். இது வந்து பியூர். உங்களுக்கு வந்து இந்த பியூர் கத்தாழை ஜெல் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்ட்ரு கொடுங்க. ஆர்ட்ரு கொடுங்க. இது லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கடைகளை விற்கிற மாதிரி அந்த டிரான்ஸ்ஃபரான கத்தாழை ஜெல் வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த ஜெல்லையுமே செஞ்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். ப்ளீஸ் ஷேர் பண்ணு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.